Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சிபி தான் நண்பர்கிட்ட, வேற வழி இல்லை, நம்ம ஸ்டேஷனுக்கு போயிடலாம், முன்கூட்டியே நம்ம போயிட்டா நம்மளுக்கு எந்த ஆபத்தும் இருக்காதுன்னு சொன்னாரு. காரணம், அவங்க வேலை பார்த்துட்டு இருந்த அந்த சீட்டு கம்பெனியை ஓனருங்க பணத்தை சுருட்டிக்கிட்டு பூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சா பிரச்சனையாயிடும் தான் அவங்க ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. ஆனா ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரு ஆரம்பத்துல பக்குவமா தான் கேள்வி கேட்டாரு. அதுல கேட்ட கேள்விக்கு பாதிக்கு மேல தெரியாதுன்னு தான் இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அது எப்படி பணத்தை ஜனங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தது நீங்க தானே அப்படின்னு முரட்டுத்தனமா இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாரு. சிபிக்கும் நண்பனுக்கும் ஒன்றும் புரியல. அடப்பாவுமே, நம்ம சரணடைஞ்சா பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைச்சோம், இப்ப நம்மளே வழியே வந்து பிரச்சனையில மாட்டிக்கணுமேனு குழம்பி போயிட்டாங்க. அப்பதான் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதாவது மூடின அந்த கம்பெனிக்கு முன்னாடி பொது ஜனங்க இப்ப போராட்டம் பண்றாங்க, சில பேர் அத்து மீறி அதோட ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்சு பொருள்களை சூறையாடுறாங்கன்னு. உடனே இன்ஸ்பெக்டரு ரெண்டு கான்ஸ்டேபிளை கூப்பிட்டு, பார் இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிடாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு கான்ஸ்டேபிளை கூப்பிட்டுக்கிட்டு அவர் கிளம்ப போனாரு. திரும்பவும் இன்னொரு ஃபோன் வந்துச்சு. அதாவது பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு ஹோட்டல்ல ரெண்டு பேர் குடிச்சிட்டு ஏதோ முன்னுக்கு பின்னு முரணா பேசி அங்க சரியில்லைன்றனால அவங்கள அப்படியே உட்கார வச்சுட்டு அவங்களோட உடைமைகளை செக் பண்ணப்போ அதுல நிறைய பணங்கள் இருந்தது அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க யார் எங்கிருந்து வந்தவங்கன்னு தேடி பார்த்தப்போ விசிட்டிங் கார்டுங்க இருந்துச்சு. அதுல இந்த ஊரோட அட்ரஸ் இருந்துச்சு. அதனாலதான் இந்த ஊர் ஸ்டேஷனுக்கு நாங்க ஃபோன் பண்றோம்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்ட உடனே இன்ஸ்பெக்டரு அந்த ரெண்டு கான்ஸ்டேபிளை நீங்க போய் அந்த இடத்த பார்த்துக்கோங்க, நான் அந்த ஹோட்டலுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வரேன்னு போனாரு. ஆமாங்க, அந்த ஹோட்டலுக்கு போன பிறகுதான் விஷயம் தெரிஞ்சிச்சு. பணத்தை சுருட்டிட்டு போனவனுங்க போதையில ஒரு லாட்ஜில் போய் ரூம் கேட்டிருக்கானுங்க. அங்க பிரச்சனையாகவும் மாட்டிக்கிட்டானுங்க. நல்லபடியா சுருட்டின பணம் எல்லாம் திரும்பவும் மீட்கப்பட்டுருச்சு, ஜனங்களுக்கும் கொடுக்கப்பட்டுருச்சு. ஆமாங்க, சிபியும் அவரோட நண்பரும் இப்போ நிம்மதியாயிட்டாங்க. நம்ம வாழ்க்கையில கூட சில போராட்டங்களை நம்மளால எதையும் பண்ண முடியாது. ஆனா நம்ம தெய்வத்தை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமா நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? லூக்கா 18:27, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். அப்புறம் எங்க கவலைப்படுறீங்க? ஆண்டவர்கிட்ட உங்க பிரச்சனையை ஒப்பு கொடுங்க. God bless you all.